இந்தியாவில் விளையாட்டின் மூலம் ஜொலித்த வீராங்கனைகளில் மிக முக்கியமானவர் டென்னிஸ் வீராங்கனை Sania Mirza. ஹைதராபாத்தைச் சேர்ந்த Sania Mirza 2003ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை இந்தியா சார்பில் டென்னிஸ் விளையாட்டின் அடையாளமாக இருந்தார். இந்தியாவில் இருந்து ஆண்கள் மட்டுமே டென்னிஸ் விளையாடி வந்த நிலையில் Sania Mirza அந்த விளையாட்டில் நுழைந்து சாதித்து காட்டினார். Sania Mirza டென்னிஸ் விளையாட அவர் பிறந்த சமூகமே தொடக்கத்தில் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அதனையும் மீறி சாதித்து காட்டினார். 2009ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய ஓபனில் கலப்பு இரட்டையர் பிரிவு, 2012இல் பிரெஞ்சு ஓபன், 2014இல் அமெரிக்க ஓபன் பட்டம் வென்றார். மேலும் 2015இல் விம்பிள்டன் மகளிர் இரட்டையர் பிரிவு, 2015ஆம் ஆண்டு அமெரிக்க ஓபன், 2016ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய ஓபன் இரட்டையர் பிரிவில் சாம்பியன் பட்டங்களை கைப்பற்றினார். இது தவிர மேலும் பல போட்டிகளில் அவர் வெற்றி பெற்றுள்ளார். இதற்கிடையே தான் கடந்த ஆண்டு Sania Mirza தனது ஓய்வை அறிவித்தார். முன்னதாக Sania Mirza கடந்த 2010ஆம் ஆண்டில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரரான சோயிப் மாலிக்கை திருமணம் செய்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே பிரச்சனை இருக்கும் நிலையில் அவரது திருமணமும் விவாதத்தை கிளப்பியது. அவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாத சானியா தொடர்ந்து இந்தியாவுக்காக டென்னிஸ் அரங்கில் விளையாடி வந்தார். இந்த தம்பதிக்கு இசான் மிர்சா மாலிக் என்ற மகன் உள்ள நிலையில் கடந்த ஆண்டு முதல் இவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருப்பதாகவும் இருவரும் விரைவிலேயே பிரிந்துவிடப் போவதாகவும் செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவின. இது தொடர்பாக இருவர் தரப்பிலும் எந்த விளக்கமும் அளிக்கப்படவில்லை. மாறாக Sania Mirza தனது கணவர் சோயிப் மாலிக்குடன் சேர்ந்திருக்கும் புகைப்படங்களை தனது வலைதள பக்கங்களில் அவ்வப்போது பகிர்ந்து வந்தார். இதனால் அவர்கள் தொடர்பாக வெளியான விவாகரத்து தொடர்பான செய்தி வதந்தி என கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது சானியா மிர்சாவின் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி என்பது அவர்கள் விவாகரத்து தொடர்பான தகவலுக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது. Sania Mirza தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வைத்துள்ள ஸ்டோரியில், திருமணம் என்பது கடினமானது, விவாகரத்தும் கடினமானதுதான். இதில் உங்களுக்கான கடினமானதை தேர்வு செய்யுங்கள். உடல் பருமனாக இருப்பதும் ஃபிட்டாக இருப்பதும் கடினமானதுதான். இதில் உங்களுக்கான கடினமான ஒன்றை தேர்வு செய்யுங்கள். கடனில் இருப்பதும் நிதி விஷயத்தில் மிகச் சரியாக இருப்பதும் கடினமானதுதான். இதில் ஒரு கடினத்தை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். தொடர்புடன் இருப்பதும் தொடர்பு இல்லாமல் இருப்பதும் கடினமானதுதான். இதில் கடினமானதை தேர்வு செய்யுங்கள். வாழ்க்கை என்பது எளிதாக இருக்காது, அது எப்போதும் கடினமானதாகத்தான் இருக்கும். ஆனால் நம் எந்த மாதிரியான கடினம் என்பதை நாம் தான் தேர்வு செய்யலாம். புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள் என கூறியுள்ளார். இந்த பதிவால் அவர் விவாகரத்து செய்ய போகிறாரா இல்லையா என பல கேள்விகளை அவரது ரசிகர்கள் மத்தியில் எழுப்பியுள்ளது. இதற்கிடையில் சோனியாவின் கணவரான சோயிப் மாலிக் பாகிஸ்தானி நடிகையான சனா ஜாவேத் என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார். இவர்கள் இருவரது உறவு குறித்து எந்த ஒரு விஷயமும் வெளிவராத நிலையில் திடீரென இருவரும் பகிர்ந்துள்ள திருமண புகைப்படங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் சானியா மிர்சாவை சோயிப் மாலிக் பிரிந்துவிட்டார் என்பது உறுதியாகியுள்ளது.